மாடு கண்ணு வீரமாத்தி பிள்ளை எல்லாம் பிள்ளை எல்லாம் மன நிறைவா எந்த சாப்பிடணும். சத்தினம் தைதை தாரோம் தைதை ஆம் தைதர் நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா. சத்தினம் தைதை தாரோம் தைதை ஆம் தை சத்தினம் தைதை தாரோம் தைதை ஆம் தைதர் நாடு நல்ல வீரமாத்தி தெளிக்க வேணும் தெளிக்க வேணும். நல்ல மரே வீரமாத்தி வெய்ய வேணும். சத்தினம் தைதை தாரோம் தைதை ஆம் தைதர் ஊரும் நல்ல வீரமாத்தி தெளிக்க வேணும் தெளிக்க வேணும். உம்பேருமே எந்த நிலைக்க வேணும். சத்தினம் தைதை தாரோம் தைதை பெரியண்ணா நீங்க ஓடோடி வர வேண்டும் சின்னண்ணா. தன்னானே நானே நன்னே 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 நானே நானே நன்னே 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 நன்னானே நன்னானே ஓய்.
எங்கள் பெரியண்ணா நீங்க எழுந்திருந்து வரவேணும் சின்னண்ணா. எங்கள் பெரியண்ணா நான் அழைக்க சின்னண்ணா.
தெய்வலோகத்தில் வாழும் வேதரிசிகளே, இப்போ ஏந்தி விளையாட குழந்தை எனக்கு வேண்டுமே. அவையர் நங்கை மோகினி அவள் ராஜன் பத்தினி நல்ல நட்டமுடன் பெண் குழந்தை வெள்ளோட்டமாகிடும்.
எங்கள் கந்தையா அட ஓடோடி ஓடோடி வரியா.
கடைசியிலே வேலையா வெற்றி வேலையா அடவாடியிலே சலங்கை கட்டி வரியா அட வரியா அட கால்வலிக்க நடந்து வந்து மண்டவா.
தேனாலே வருவோசை கந்தையா எங்கள் வேலையா, அட பாடாலே வருவோசை கந்தையா எங்கள் வேலையா, அட நதியம்மா பூஜையா முருகையா.
தைப்பூச திருநாளில் முதலாம் அடிநிலா அட தங்கரத ஏறி வந்த வேலையா வேலையா அட உந்தன் முகம் காண வந்து மண்டவா.
வெள்ளரளி பூவெடுத்து முருகா முருகா ஆட குமரா குமரா உனக்கு விதவிதமாய் மாலை கட்டி வேடா வேடா.
ஓய் ஓய் ஏழை தங்கன் நல்ல ரதமேறி முருகா முருகா அட குமரா குமரா இந்த தரணி எல்லாம் சுற்றிடுவாய் வேலா வேலா.
ஏய் ஆவா அரையர் மல்லிகைப்பூ வள்ளி அம்மை முருகா முருகா ஆட குமரா குமரா அந்த மறிகோழுந்து தெய்வானை வேளா வேளா.
ஓய் ஓய் ஏழை வெள்ளின் நல்ல ரதமேறி முருகா முருகா அட குமரா குமரா இந்த வீதி எல்லாம் சுற்றிடுவாய் வேலா வேலா.
ஏய் ஏய் அரையர் வலதுபுறம் வள்ளி அம்மை முருகா முருகா ஆட குமரா குமரா அங்கே இடதுபுறம் தெய்வானை வேளா வேளா.
ஓய் ஓய் போடு தன்னானே நானே.
ஒரே கரும்பு வெட்டுற கண்ணா தருக்கு கண்ணாலா அடி கண்ணாலா, அட கரையெடுக்கிற வண்ணாத்தாருக்கு எப்போ கண்ணாலா.
ஓய் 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 போடு சீரிருக்கு சிறப்பிருக்கு சித்திர மாசத்திலே சித்திர மாசத்திலே நம்ம பேர சொன்ன பையன் போறப்பா பத்திர மாசத்திலே.
பூவெடுக்கிற பூவா தாளுக்கு கண்ணானோ கண்ணானோ மாலைக்கு மல்லிகைக்கு எப்ப கண்ணானோ.
போடு கரும்பு வட்டுற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலோ கண்ணாலோ கரையெடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலோ.
அரையர் வள்ளிமாரே.
அதாம் மூன்றாம் படிகளும் நின்று இந்த மொட்டையாண்டி கரோகரவென்று இந்த முத்தான கோவிலிலே இத்தனைய ஓடி சனம் பாருமே என்ன கோருமே.
பழனி பட்டணக்கடை வீதி அதை பார்க்க பார்க்க என்ன அழகு வாரு.
ஓய்.
வானம் பழனி மலை ஏறு வந்த வந்த வந்து பாரு என்ன ஜோகரி.
ஓய். மஞ்ச கலர் நூல் எடுத்து மல்லி மாலை கட்டி வச்ச மல்லி மாலை உனக்கு தானையா என் முருகையா, மல்லி மாலை உனக்கு தானையா.
ஏய் ஏய் தாந்தை சிவப்பு கலர் நூல் எடுத்து செவ்வந்தி பூ மாலை கட்டி அந்த மலை உனக்கு தானையா என் முருகையா, அந்த மலை உனக்கு தானையா.
தாம் தைதர் தன்னானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நானண்ணா, ஓர் தன்னானே நானானே நானே நானண்ணா.
ஏய் ஆமா. தாந்தை தன்னாண்டே தானே
ஏய்
தானே நானே நன்னா தானே நானே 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 நானே
தானாண்டே தானே நானண்ணா
ஏழை பழனி மலை குருவிகளோ என்ன அடி என்ன அடி பழனிச்சாமி வேடன் என்பார் மாறே.
நானே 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 நானே
அவடே ஓய் ஏழை நெஞ்சாவே சொக்கோதடி மாறே அடிதேனே வனத்தில் நீல கருங்குயிலே மானே.
நானே நானே நானே
ஓய் ஓடே
நானே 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 நானே
ஏழை முத்தான வாய் திறந்து மானே அடிதேனே எனக்கு ஒரு உத்தாரம் சொல்லும் அடி மானே.
நானே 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 நானே.
ஓடே ஓய் ஏழை தங்கம் மணி வாய் திறந்து மானே அடிதேனே எனக்கு ஒரு கைலாயம் சொல்லும் அடி மானே. ஓடே ஓய் ஏழை யாரும் இல்ல கனகத்தில் மானே அடிதேனே அடி நீ இருக்க காரணம் என்ன மானே. ஓய் மணி ஓரே தன்னே நன்னே நானன்னாம் நானே நன்னே நானன்னா. ஓரே தானன்னானே நானே நன்னா தன்னே நானன்னே நானே நானே நன்னா. கொண்டு வீசுங்கள். வந்து கோதரையும் அந்த பார்வதி தேவியின் பேருக்குள்ள பேருக்குள்ள போற தேவையற்கு நாம தேசங்கோ நீ கொண்டு வீசுங்கள். ஆடி போறம் தரம் முன்னாலே ஆடிப்பாறையில பின்னாலே அண்ணாடி சவ்வாரி போறையடா, ஆடி சவ்வாரி போறையடா. அட நாங்க கூவி அழைக்கிறவே, உன்னை கூவி அழைக்கிறவே, நீ குதி குதித்து வருமாடா, நீ குதி குதித்து வருமாடா. அட நாங்க வாடி அழைக்கிறவே, நாங்க வாடி அழைக்கிறவே கருப்போ, நீ வரந்தோடி வந்து இங்கே, வரந்தோடி வந்து இங்கே. அட வாயில கருவார்.
காடு விளையாடிக்கிட்டே கருப்பண்ணசாமி. கருப்பண்ணசாமி. மகராச வராணிங்க கருப்பண்ணசாமி. கருப்பண்ணசாமி
நூறு அட்டிரத்த கருப்பண்ணசாமி வாயில்லா பட்டலையோ கருப்பண்ணசாமி.
கடுவால உங்க முன்னே கருப்பண்ணசாமி அட கோழிக்கல இரமா கருப்பண்ணசாமி.
அருவா பல பல கருப்பண்ணசாமி அட அட்டுர தங்கம் பழுக்க கருப்பண்ணசாமி.
அட மீச துடிக்கிட்டடா கருப்பண்ணசாமி அட பின்கோபமாகிட்டடா கருப்பண்ணசாமி.
கண்ணு செவக்குதடா கருப்பண்ணசாமி அட கடுகோபம் பாகுதடா கருப்பண்ணசாமி.
அட பாயுதையா உங்க வீர கருப்பண்ணசாமி பாதாளம் கிடுகிடுங்க கருப்பண்ணசாமி.
குதிரையத்தான் மதமே தீ கருப்பண்ணசாமி ஆவேசமா வரானிங்க கருப்பண்ணசாமி.
அலையில வரைஞ்சு கட்டி கருப்பண்ணசாமி.
மீன் முள்ளு கருப்பண்ணசாமி அட எடுத்தடிச்சா உச்சவுக்க கருப்பண்ணசாமி.
பட எழுபது சங்கிலிய கருப்பணசாமி அட எல்லையில பறிச்சு கட்டி கருப்பணசாமி.
பச்சங்கிற மரத்தடியே கருப்பண்ணசாமி அந்த புதுக்கோட்டை தெய்வமடா கருப்பண்ணசாமி.
அட வாயெல்லாம் சாராய கருப்பணசாமி அட மேலெல்லாம் பன்னீரா.
ஹலோ.
தற்பொழுது ஆசிரியர், இணையாசிரியர், துணையாசிரியர்கள் மற்றும் பொம்மைக்காரர்கள் அனைவருக்குமே சிறப்பு செய்யப்பட்ட கோயில் நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. பிடிவாதமாக இருந்து இந்த நிகழ்ச்சியாக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒத்துழைப்பு நல்கிய பொன்னுசாமி, செல்வராஜுக்கு வந்து ஸ்பெஷல் பாராட்டுகள். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நான் ஈடுபாடு இருக்கலாம், பட் இருந்தாலும் முன்னாடி வந்து செய்யறதுக்கு ஆள் வேணும். அந்த அடிப்படையில பார்த்தா செல்வராஜ் பொன்னுசாமி பண்ணியே ஆகணும் பண்ணியே ஆகணும்னு ரொம்ப ஆர்வமா இறங்கி மிகச்சிறப்பா கூட ஒத்துழைப்பு கொடுத்து.
வாடண்ணா.